சென்னையில் கரிகாலன் என்ற பெயரை கேட்டாலே பயத்தில் ஒரு மரியாதை வந்து தானாக ஒட்டிக்கொள்ளும். அந்த அளவிற்கு அவருக்கென்று ஒரு இமேஜ் அனைவர் மனதிலும் இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட பெரிய மனிதரை தான் சந்திக்கப் போகிறோம் என்று யோசித்த பொழுதே சர்வாவுக்கு பின்னந்தலை சிலிர்த்தது. இன்னொரு பக்கம் அதே கரிகாலனுக்குத்தான் வருங்காலத்தில் தான் லீடராகப் போகிறோம் என்ற எண்ணமே அவன் இரத்த ஓட்டத்தை அதிகமாக்கியது. அந்த இடத்திற்கு வந்ததும் ஹோட்டல் விஸ்தாராவின் பிரம்மாண்டத்தில் ஒரு நொடி ஆடிப்போனான். அவசியம் இங்க போய் கரிகாலனை மீட் பண்ணியே ஆகணுமா என்று மீண்டும் அதே சந்தேகம் வந்தது. நில்லு, யார் நீ என்று செக்யூரிட்டி தடுத்தார். உள்ள போறேன், ஏன் கேக்குறீங்க? நீ எல்லாம் இங்க வரக்கூடாது, இங்கிருந்து போ, இது பெரிய பெரிய ஆளுக வர இடம் என்று சர்வாவின் உடையை பார்த்து எரிச்சலுடன் சொன்னார். அதில் கடுப்பான சர்வா, என்ன சொல்றீங்க, எதுக்காக என்ன உள்ள விட மாட்டீங்க என்று மீண்டும் கேட்டான். என்ன நீ, அதான் சொல்றேன்ல, தேவையில்லாம இங்க நின்னு சீன் போடாம கிளம்பி போ என்று அவனை விரட்டுவதிலேயே குறியாக இருந்தார். நீங்க என்ன 5 நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்களா? உடனே என்னை பத்தி எல்லாமே தெரிஞ்ச மாதிரி என்ன வெளியே போ வெளியே போன்னு சொல்றீங்க. நான் இங்க முக்கியமான ஒருத்தரை மீட் பண்றதுக்காக வந்திருக்கேன், உள்ள போய் ஆகணும் என்று சர்வா பொறுமையுடன் கூற, உன்னை பார்த்தாலே தெரியுது நீ ஒரு லோ கிளாஸ் பையன்னு. உன்னெல்லாம் உள்ள விட்டுட்டு என் வேலைக்கு ஆப்பு வச்சுக்க முடியாது, ஒழுங்கா இங்கிருந்து போயிடு, இல்ல அவ்வளவுதான் என்று அவர் பேசிக்கொண்டே போக சர்வாவிற்கு ரத்தம் கொதித்தது. தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டவன் விக்ரமனுக்கு போன் செய்தான். என்ன டைகர், ஹோட்டலுக்கு வந்துட்டியா என்று அவர் கேட்க, வந்துட்டேன், ஆனா இந்த செக்யூரிட்டி என்ன உள்ள விட மாட்டேன்னு சொல்றாரு. நீங்க எந்த டேபிள் புக் பண்ணிருக்கீங்க கொஞ்சம் சொல்ல முடியுமா என்று சர்வா கேட்க, டேபிளா? இந்த ஹோட்டலே என்னோடதுதான் சர்வா, நீ முதல்ல உள்ள போ, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். It's okay uncle, நீங்க வாங்க, நான் வெயிட் பண்றேன் என்று கூறிய சர்வா போனை கட் செய்துவிட்டு மீண்டும் செக்யூரிட்டியை பார்த்தான். அப்போது, ஏய் இங்க பாரு வைஷு, உன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் நின்னுகிட்டு இருக்கான் என்று ஒரு குரல் கேட்க பின்னால் திரும்பி பார்த்தான் சர்வா. வைஷ்ணவி, ஆகாஷ் மற்றும் சில ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் அங்கே வந்து நின்றது. ஏய், அவன் என்னோட பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லாதேன்னு எத்தனை தடவை சொல்றது, இன்னொரு டைம் அப்படி சொன்ன அவ்வளவுதான், என் இமேஜே போயிடும் போல என்று ஏதோ சர்வாவால் தான் அசிங்கப்பட்டது போல வெகுவாய் முகத்தை சுளித்துக் கொண்டாள் வைஷ்ணவி. ஆமா, என்ன பாய் ஃப்ரெண்டுன்னு சொன்னா உனக்கு அசிங்கமா தான் இருக்கும். ஏன்னா நான் எப்பவும் ஒரே மாதிரி உண்மையா இருக்கிறவன். ஆனா நீ அப்படி இல்லையே, காசு இருக்கிறவனையெல்லாம் பாய் ஃப்ரெண்டா மாத்திப்ப, நீ எல்லாம் அசிங்கப்படலாம், தப்பில்ல என்று சர்வா சற்று அசராமல் பதில் கூற வைஷ்ணவி அவமானத்தில் பல்லை கடித்தாள். அது சரி, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஹோட்டல்ல வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க போல, யாரும் உள்ள விடலையோ என்று ஆகாஷ் கேலியாக கேட்டான். விக்ரமன் சார் என்ன வர சொன்னாரு, அதான் வந்தேன் என்று ஒற்றை வரியில் பதில் கூறினான் சர்வா. ஒரு பிளாக் கலர் அவுடி கார் சீறி பாய்ந்து அங்கு வந்து நின்றது.
அனைவரது பார்வையும் காரின் பக்கம் திரும்பியது. காரிலிருந்து மிடுக்காக விக்ரமன் இறங்கியதும், இங்க என்ன நடக்குது என்று கேட்க அவருக்கு சல்யூட் அடித்த செக்யூரிட்டி, சார் இந்த பையன் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், என்ன சொன்னாலும் போக மாட்டான், ஒரு நிமிஷம் சார், இவனை இப்பவே வெளியே விரட்டிடுறேன் என்று சர்வாவின் சட்டை மீது மீண்டும் கை வைத்து தள்ள முயற்சித்தார். ஏய், யார பத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்க என்று விக்ரமன் கண்கள் சிவக்க கத்தியவர் கோபமாக செக்யூரிட்டியை முறைத்தார். முதல்ல யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு மரியாதையா பேசு. அவர் என்னோட கெஸ்ட், இப்படித்தான் அவரை ட்ரீட் பண்ணுவியா? இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நீ இங்க வேலை பார்க்க கூடாது. அவுட், போ வெளியே. என் கண்ணு முன்னாடி வந்த உன்னை கொன்னுடுவேன் என்று விக்ரமன் கோபமாக கத்த அனைவரும் நடப்பதை நம்ப முடியாத அதிர்ச்சியோடு பார்த்தனர். சரி வா, நாம உள்ள போலாம் என்று அவனை தட்டிக் கொடுத்து அவனோடு சேர்ந்து விக்ரமன் நடக்க ஆரம்பிக்க, என்னடா நடக்குதுங்க, இவனுக்கு இவ்ளோ மரியாதையா என்பது போல வைஷ்ணவி ஆகாஷ் கூட்டம் பேய் அறைந்தது போல் நின்று கொண்டிருந்தது. அடுத்த சில நிமிடங்களில் பிரைவேட் லிப்ட் ஓபன் ஆக கேங்ஸ்டர் கரிகாலன் தன் பாடிகார்ட்ஸுடன் உள்ளே வந்தார். அவர் கையசைக்க பாடிகார்ட்ஸ் வெளியேறினர். அந்த பிரைவேட் ஸ்வீட் ரூமில் மூவர் மட்டுமே இப்போது அமர்ந்திருந்தனர். சுருட்டை இழுத்து புகையை விட்ட கரிகாலனின் கண்கள் சர்வாவை ஆழமாக பார்த்து அலசியது. சர்வாவும் இமைக்காமல் கரிகாலனையே பார்த்துக் கொண்டிருந்தான். பின் சுருட்டை அணைத்த கரிகாலன் விக்ரமனிடம், நீ சொன்ன அந்த ஸ்பெஷல் பர்சன் இந்த பொடியந்தானா என்று நக்கலாக கேட்க விக்ரமன் சீரியஸ் ஆனார். கரிகாலா, 18 வருஷத்துக்கு முன்னாடி ஹவுஸ் ஆஃப் டைகர்ங்கிற பேரை கேட்டாலே எல்லாரும் பயந்து நடுங்குவாங்க. காரணம் டைகர் ராஜன். ஏழைங்களுக்கு ராஜன் மேலே இருந்த மரியாதையும் அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு ராஜன் மேலே இருந்த பயமும் அவரை இந்த மாஃபியா வேர்ல்டுக்குள்ள ஒரு பெரிய கேங்ஸ்டர் ஆக்குச்சு. And he ruled this mafia world. அது உனக்கே நல்லா தெரியும் என்று உணர்ச்சி பொங்க சொல்ல அதை ஆமாம் என்று தலையசைத்து ஆமோதித்தார் கரிகாலன். ஆனா ராஜன் இறந்ததுக்கு அப்புறம் இங்க எல்லாருக்கும் பயம் விட்டு போச்சு. சரியான லீடர் இல்லாம அண்டர்வேர்ல்டுக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை. இந்த ஹவுஸ் ஆஃப் டைகர்ஸ அடியோட காலி பண்ண வெளியே நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. மாத்தணும் கரிகாலா, பழையபடி எல்லாத்தையும் மாத்தணும், இவன் மாத்துவான் என்றார். உடனே கரிகாலன் சந்தேகத்தோடு, இவனா, எப்படி, யார் இவன் என்று கேட்க, உனக்கு முன்னாடி உட்கார்ந்திருக்கிறது சாதாரண பொடியன் இல்ல கரிகாலா, டைகர், பேரு சர்வா, நம்ம ராஜனோட ஒரே பையன். அவன் அப்பா விட்டு போன எல்லாத்தையும் திருப்பி எடுக்கிறதுக்காக வந்திருக்கான்.
Yes, the tiger has come back. Karikalan சர்வாவை சில நொடிகள் கண்ணிமைக்காமல் பார்த்தார். பின் தன்னிலைக்கு வந்தவர் அவனை மேலும் கீழும் பார்த்துவிட்டு, இத்தனை வருஷமா ஒரு இடம் விடாம தேடியும் கிடைக்காத உங்க டைகர் இப்ப எப்படி கிடைச்சான்? இவ்வளவு நாள் எங்க இருந்தான்? என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான் என்று கேட்டார். அதெல்லாம் ஒரு பெரிய கதை. ஒரு வழியா எங்க டைகர் எங்க கிட்ட வந்து சேர்ந்தாச்சு. இனிமே டைகர் தான் எல்லாமே என்று விக்ரமன் பேசிக்கொண்டே போக அதை கேட்டு சிரித்த கரிகாலன், இவனை நம்பி அவ்வளோ பெரிய பொறுப்பை எப்படி கொடுக்க முடியும்? அதான் நான் வேண்டான்னு சொல்றேன் என்று நம்பிக்கை இல்லாமல் தலையாட்டிய கரிகாலன், எனக்கு இது சரியா வரும்னு தோணல என்று பட்டென கூறிவிட்டார். நோ, டைகர் கிட்ட இப்படியெல்லாம் பேசக்கூடாது கரிகாலன், பார்த்து பேசு, இல்லைனா விளைவுகள் மோசமாயிருக்கும் என்று விக்ரமன் உடனே கூற, இங்க பாரு, இப்ப கூட அவனுக்காக நீதான் ரோசப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க, அவன் எதுவும் பேசலையே. ராஜனோட பிளட்டா இருந்திருந்தா இந்நேரம் நான் பேசுனதுக்கு என் பல்லு எகிரி இருக்கும் என்று மீண்டும் சர்வாவை ஆழமாக பார்த்தார் கரிகாலன். அது சர்வாவின் தன்மானத்தை சீண்டியது. அவன் கண்களில் சட்டென கோபம் தெரித்தது. ஆனாலும் தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்டவன், இங்க பாருங்க, வெறும் பஞ்ச் டயலாக் பேசுறவன் மட்டும் ஹீரோ கிடையாது. நீங்க நிறைய சினிமா பார்த்து கெட்டு போயிருக்கீங்க. அதான் என்ன பார்த்தா உங்களால டைகர்னு நம்ப முடியல. எப்ப எதை செய்யணும், யார்கிட்ட என்ன பேசணும்னு எனக்கு தெரியும். நான் தான் டைகர். என்னுடைய இடத்தை திரும்ப எடுக்கிறதுக்காகத்தான் நான் இங்க வந்திருக்கேன். அதை எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும் என்று அழுத்தமாக கூறினான் சர்வா. அவனது தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கவனித்த கரிகாலன் எழுந்து நின்றார். அப்போ நீதான் டைகர், கரெக்டா? இங்க பாரு, நீன்னு இல்ல, இந்த பட்டத்தை தேடி யார் வந்திருந்தாலும் நான் இதைத்தான் பேசியிருப்பேன். இவ்வளவு வருஷம் நீ எங்க இருந்தேன்னு தெரியல. திடீர்னு ஒரு நாள் நான் தான் உங்க டைகர் திரும்ப வந்துட்டேன் அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டு உன் பின்னாடி எங்களால வந்துட முடியாது. அதுக்கு நீ தகுதியான ஆளான்னு நாங்க தெரிஞ்சுக்கணும். நீதான் அதை நிரூபிக்கணும் என்று கரிகாலன் சொன்னதும் அவர் தன்னிடம் ஏதோ எதிர்பார்க்கிறார் என்பதை சர்வா புரிந்து கொண்டான். சரி, நான் என்ன பண்ணணும் என்று பேச்சை வளர்க்காமல் நேருக்கு நேர் கேட்டான். உன்னை பத்தி ஆல்ரெடி விக்ரமன் நிறைய பெருமை பேசிட்டான். ஆனா என்னாலதான் உன்னை டைகர்னு அக்செப்ட் பண்ணிக்க முடியல. சோ உனக்கு ஒரு சேலஞ்ச் கொடுக்கலான்னு இருக்கேன் என்று கரிகாலன் சொன்னதும் விக்ரமன் திகைத்தார். நாம ரெண்டு பேரும் ஒரு ஃபைட் வச்சுக்கலாம். நீ தோத்து போயிட்டா குடுக்கிற பணத்தை வாங்கிட்டு இதோட இங்கிருந்து போயிடணும், திரும்ப வரவே கூடாது. ஒருவேளை ஜெயிச்சா நீ என்ன சொன்னாலும் கேட்க நான் தயார் என்று தெளிவாக கூறினார். சர்வா சில நொடிகள் யோசித்தான். விக்ரமனுக்கு இது எதுவும் சரியாக படவில்லை. சர்வாவை மட்டுமே பார்த்து கொண்டிருக்க அவனும் சிறிய புன்னகையோடு, எப்ப சண்டை போட போறோம் என்று கேட்டான். சர்வாவின் தைரியத்தைக் கண்டு கரிகாலன் முகத்தில் ஒரு மர்ம சிரிப்பு தோன்றியது. எப்போ எங்கன்னு தானே தெரிஞ்சுக்கணும், இப்பவே சொல்றேன், ஆனா அப்புறம் பயந்து ஓடிடக்கூடாது என்றதும் சர்வாவோ கொஞ்சம் கூட அசராமல் எழுந்து நின்று நேருக்கு நேராக கரிகாலனை பார்த்து கம்பீரமாக புன்னகை செய்தான். சர்வாவின் தைரியத்தைக் கண்டு கரிகாலன் முகத்தில் ஒரு மர்ம சிரிப்பு தோன்றியது. எப்போ எங்கன்னு தானே தெரிஞ்சுக்கணும், இப்பவே சொல்றேன், ஆனா அப்புறம் பயந்து ஓடிடக்கூடாது என்றதும் சர்வாவோ கொஞ்சம் கூட அசராமல் எழுந்து நின்று நேருக்கு நேராக கரிகாலனை பார்த்து கம்பீரமாக புன்னகை செய்தான். திடீரென வந்த சர்வாவை டைகராக ஏற்றுக்கொள்ள முடியாது என கேங்ஸ்டர் கரிகாலன் சர்வாவை சண்டைக்கு அழைத்தார். சிறிது நேரத்தில் கரிகாலன் மற்றும் சர்வா இருவரும் அந்த பாக்ஸிங் ஏரியாவிற்கு வந்து சேர்ந்தனர். அங்கிருந்த தனது பவுன்சர்களை எல்லாம் கொஞ்சம் வெளியில இருங்க என்று அனுப்பி வைத்தார் விக்ரமன். கரிகாலன் சண்டைக்கு தயாராக சர்வாவும் தனது சட்டையை கழட்டி வைத்தான். ரிங் உள்ளே நுழையும் முன், நல்லா யோசிச்சுக்கோ, இதுவரைக்கும் இந்த ரிங்ல நான் தோத்ததே இல்லை என்று கர்வத்துடன் கூறினார் கரிகாலன். ஆமா சர்வா, இதுவரைக்கும் கரிகாலனை யாருமே ஜெயிச்சதில்ல என்று இன்னொரு புறம் விக்ரமன் கூற, அதுக்கு காரணம் இதுவரைக்கும் அவர் என்ன ஃபேஸ் பண்ணதில்ல, அதான் இன்னைக்கு நான் வந்துட்டேன் இல்ல, எல்லா ஹிஸ்டரியையும் மாத்தி எழுதிடலாம் என்று கான்பிடன்ஸுடன் பேசிய சர்வா ரிங்கின் உள்ளே எகிரி குதித்தான். சண்டையை ஆரம்பிப்பதற்கு முன்னால் கரிகாலன் விக்ரமனிடம், யார் மேல பெட் கட்ட போற, என் மேலையா இல்ல உன்னோட இந்த புது டூப்ளிகேட் டைகர் மேலையா என்று சிரித்துக்கொண்டே கேட்டார். இது என்ன கேள்வி, நான் டைகர் பக்கம்தான் என்று பட்டென கூறினார் விக்ரமன். அதை கேட்டதும் கரிகாலன் சத்தமாக சிரித்தார். <laughs> நீ இவன் பக்கம்தான் நிப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பாரு, உன்னோட இந்த புலிக்குட்டி இப்ப என்கிட்ட அடி வாங்கி எப்படி பூனைக்குட்டியா மாறி ஓடப்போகுதுன்னு என்று தெனாவட்டாக கூறிய கரிகாலன் சர்வாவுடன் சண்டையிடத் தயாரானார். விக்ரமன் வேறு வழியில்லாமல், கடவுளே, சர்வாவுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது என்று மனதில் நினைத்தபடி அங்கிருந்த பெல்லை அடித்து முதல் ரவுண்டை தொடங்கி வைத்தார். பெல் அடித்த அடுத்த செகண்ட் சர்வாவிற்கு யோசிக்க கூட நேரம் கொடுக்காத கரிகாலன் அவனை முகத்தில் குத்துவதற்காக ஓடி வந்தார். அதை பார்க்க பெரிய காட்டு யானை தன்னை நோக்கி வருவது போல சர்வாவிற்கு தோன்றியது. ஆனால் அவன் பயப்படவில்லை. ரொம்ப கூலாக அவர் அடியிலிருந்து தப்பித்துக் கொண்டான். அவன் முகத்தில் அதீத நிதானம்தான் தெரிந்தது. சின்ன வயதிலிருந்தே சர்வாவுக்கு ராஜன் சண்டை போடச் சொல்லிக் கொடுத்திருந்தாலும் அவன் அனாதை ஆசிரமத்தில் சேர்ந்த பின்பு வாழ்க்கையே அவனை ஃபோர்ஸ் பண்ணி மற்றவர்களோடு சண்டை போட வைத்திருந்தது. அங்கிருந்த ஒரு நேபாள் மாஸ்டர் அவனுக்கு எல்லா தற்காப்பு கலைகளின் பேசிக்ஸையும் கற்றுக் கொடுத்திருந்தார்.
வடசென்னையின் பாக்ஸிங் ரிங்குகளில் அவன் அவ்வப்போது ஏறி விளையாடுவதை வழக்கமாக வைத்திருந்தான். அதனால் சிறிது கூட பயமில்லாமல் கரிகாலனை நேருக்கு நேராய் பார்த்தான். அவர் கண்ணை பார்த்தாலே பயந்து ஓடிவிடும் மற்றவர்களுக்கு முன்னால் சர்வா தலை நிமிர்ந்து நிற்பது கரிகாலனுக்குள் புதிய பயத்தை உருவாக்கியது. அவர் மீண்டும் அட்டாக் பண்ண ஓடிவர அந்த முறையும் சர்வா தப்பித்து அவருடைய பின்னந்தலையில் ஓங்கி ஒரு அடி அடிக்க கரிகாலன் மடார் என்று தரையில் விழுந்தார். அவன் கிக் ஸ்டைலை பார்த்த விக்ரமன் அசந்து போனார். விண்ணென்று தெரித்த தலையை கோபமாய் பிடித்தபடி கரிகாலன் எழ, அதற்குள் சர்வா அந்த ரிங்கின் ஒரு மூலையில் சென்று அவரை மீண்டும் வரும்படி அழைக்க விக்ரமன் முகத்திலோ உற்சாகம் களை கட்டியது. தன்னை நோக்கி ஓடி வந்த கரிகாலனை இடது காலில் ஓங்கி மிதித்த சர்வா லேசாய் மேலே எம்பி அவர் நெஞ்சில் ஒரு குத்துவிட மறுபடியும் கரிகாலன் கீழே விழுந்தார். விசில் அடித்து கைத்தட்டிய விக்ரமன், சூப்பர் சர்வா, சீக்கிரம் சரண்டராகு கரிகாலா, எதுக்காக உன்னோட ரெக்கார்டை நீயே லூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க? நீ டைகர் கிட்ட தோத்து போனத நான் வெளியே யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் <laughs> என்று விக்ரமன் சிரிக்க ஆரம்பிக்க கரிகாலனின் கோபம் ஏறிக்கொண்டே போனது. அவரும் சர்வாவை பலவிதமாக அட்டாக் பண்ண முயன்றாலும் அவன் அவரை விட 10 மடங்கு வேகமாக இருந்ததால் மீண்டும் மீண்டும் அவனிடம் அடி வாங்கி ஒரு கட்டத்தில் வாயில் ரத்தம் வடிந்தபடி மூச்சுவிட முடியாமல் கீழே விழுந்து கையை தூக்கி சண்டையை ஸ்டாப் பண்ணச் சொல்லிவிட விக்ரமன் உற்சாகத்தில் கத்திவிட்டார். சர்வாவும் சண்டையை நிறுத்த கரிகாலன் வலியோடு, இதெல்லாம் எங்கிருந்து கத்துக்கிட்ட என்றார் நம்ப முடியாமல். நல்ல வாத்தியாருங்க கிட்ட இருந்து. இது எப்படி என்னோட இடமோ அதே போல இதெல்லாம் எனக்குள்ளேயே இயல்பா உருவான விஷயங்கள். என் அப்பா ராஜனோட ஸ்கில்ஸ் என்றவன் அருகே அமர்ந்து சொல்ல கரிகாலன் அவனை உன்னிப்பாக பார்த்தார். எஸ், நீ ராஜனோட பிளட் தான். இந்த அப்பர் கட் பாக்ஸிங் ஸ்டைல் உன் அப்பாவோட ஸ்பெஷல் தான். நீ நிரூபிச்சிட்ட. Welcome tiger என்று அவனை அணைத்து அவன் கையில் முத்தமிட்டார். விக்ரமனோ டைகர் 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 என்று கத்தி இன்னைக்கு பெரிய பார்ட்டி பண்ணிடலாம் என்று உற்சாகமாக சொன்னார். கரிகாலன் சர்வாவிடம், எங்க கூட ஜாயின் பண்ணிக்கோ டைகர் என்று அழைக்க சர்வா மறுத்தான். தப்பா கேக்குறீங்க என்றவன் புருவம் உயர்த்த கரிகாலன் சற்று உள்ளே போன குரலில், எங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறீங்களா டைகர் என்று பணிவாக மீண்டும் கேட்க சர்வா முகத்தில் திருப்தியான புன்னகை வந்தது. அவன் கரிகாலனின் கையை பிடித்து மேலே தூக்கியபடி why not என்று சொல்லிக் கொண்டிருக்க சரியாக வேதிகாவிடமிருந்து போன் வந்தது.
என்னோட பேரண்ட்ஸ் ஊர்ல இருந்து வந்துட்டாங்க. அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு. உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்க. எங்க இருந்தாலும் கிளம்பி வீட்டுக்கு வா உடனே என்று கூறினாள். இது என்ன புது பிரச்சனை? இவளுக்கு அப்பா அம்மா இருக்காங்களா? கல்யாணத்துக்கு கூட வரலையே, இப்ப என்ன டிராமா பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியலையே என்று அவன் அமைதியாகவே யோசிக்க, ஏய், நீ லைன்ல இருக்கியா இல்லையா? உடனே கிளம்பி வா. இது எல்லாம் உன்னாலதான் ஸ்டார்ட் ஆச்சு, வந்து நீயே பேசிக்கோ என்று மீண்டும் எரிச்சலோடு கூறினாள் வேதிகா. சரி சரி வரேன் என்று அழைப்பை துண்டித்த சர்வா முகத்தில் கன்ஃபியூஷன் அப்பட்டமாக தெரிந்தது. அதை கவனித்த விக்ரமன், என்னாச்சு டைகர், எனி ப்ராப்ளம் என்று கேட்டார். அங்கிள், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, என்னால உங்க கூட இன்னைக்கு ஜாயின் பண்ணிக்க முடியாது. சாரி கரிகாலன், நான் கிளம்பணும் என்று பொதுவாக கூறினான். It's okay சர்வா, எங்க போற? ஏதாவது பிரச்சனையா? என் உதவி ஏதாவது உனக்கு தேவைப்படுதா? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு என்று விக்ரமன் மீண்டும் கேட்க, அதெல்லாம் ஒண்ணு இல்ல அங்கிள், இது என் பர்சனல், நான் என்னோட மாமியார் வீட்டுக்கு தான் போறேன், அதான் கொஞ்சம் டென்ஷனா இருக்கேன். You guys carry on, நான் இன்னொரு நாள் உங்களை மீட் பண்றேன் என்று சர்வா சொன்னதும் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்த கரிகாலன், சர்வா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எப்போ? இத பத்தி நீ சொல்லவே இல்லையே என்று கேட்டார். அது ஒரு பெரிய கதை, நான் இன்னொரு நாள் சொல்றேன் என்று அவசரத்தில் இருந்த சர்வா கூறியதை புரிந்து கொண்ட விக்ரமன், ஓகே சர்வா, நீ கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். சூர்யா கிட்ட நீ வந்துட்டேன்னு சொல்ல போறேன். எப்ப வேணாலும் நீ வந்து எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணிக்குவேன்னு சொன்னாதான் அவனும் தயாரா இருப்பான். இல்லனா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் என்று விக்ரமன் சொல்ல சில நொடிகள் யோசனை செய்த சர்வா, இல்ல அங்கிள், இப்ப சொல்ல வேண்டாம். எனக்கு முடிக்க வேண்டிய கணக்கு கொஞ்சம் பாக்கி இருக்கு. தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மைகளும் நிறைய இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கிட்ட விஷயத்த சொல்லிக்கலாம். அது வரைக்கும் என்னை பத்தி எதையும் சொல்ல வேண்டாம் என்று தீர்க்கமாக கூறினான். ஏதோ காரணத்திற்காகத்தான் இவ்வாறு கூறுகிறான் என்று விக்ரமன் கரிகாலன் இருவரும் புரிந்து கொண்டனர். எனவே சரி, நீ சொல்ற வரைக்கும் நாங்க எதுவும் பண்ணல என்று கரிகாலன் கூற, விக்ரமன் ஒரு கிஃப்ட் பாக்ஸை சர்வாவிடம் கொடுத்து, இதுல எக்ஸ்பென்சிவான ஆல்கஹால் இருக்கு, உன் மாமனார்கிட்ட இத கொடு, ரொம்ப சந்தோஷப்படுவாரு என்று சொல்ல, இது ஒண்ணுதான் குறைச்சல் என மனதில் நினைத்த சர்வா, ரொம்ப thanks uncle என்று அதை வாங்கிக் கொண்டான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.